Mayiladuthurai மக்களின் நீண்டகால கனவான புறவழிச்சாலை திட்டப்பணிகளை டிசம்பரில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைப்பார் என மயிலாடுதுறை MLA S. Rajakumar பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறை நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புறவழிச்சாலை அமைக்க 2010ஆம் ஆண்டு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்ட நிலையில் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது மணக்குடியில் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ள நிலையில் அங்கு பேருந்துகள் சென்று வருவதற்கு புறவழிச்சாலை அமைய வேண்டியது அவசியமாகியுள்ளது. இந்த நிலையில் புறவழிச்சாலை பணிக்காக 175 கோடி ரூபாய் தற்போது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த மயிலாடுதுறை MLA S. Rajakumar கூறுகையில், மயிலாடுதுறையில் புறவழிச்சாலை அமைப்பதற்கு கடந்த 2010ஆம் ஆண்டில் நான் எம்எல்ஏவாக இருந்தபோது 56 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு ஆட்சி மாற்றத்திற்கு பின்னர் அத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. இம்முறை எம்எல்ஏவாக பொறுப்பேற்ற பின்பு தமிழக அரசிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்தேன். அதனைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு முதல் 16.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு நிலங்களை கையகப்படுத்த தொடங்கி கடந்த மார்ச் மாதம் வரை ஆனை மேலகரம் ஊராட்சி முதல் திருவிழந்தூர், வல்லாளரகரம், உளுந்தூர்குப்பை, மணக்குடி, மன்னம்பந்தல் ஊராட்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை 11 கிலோமீட்டர் தொலைவுக்கு மட்டும் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. மீதமுள்ள தொலைவுக்கான நிலங்களை கையகப்படுத்தும் பணிகளை துரிதப்படுத்தினேன். இந்த புறவழிச்சாலை திட்டம் 175 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயலாக்கத்திற்கு வரவுள்ளது. இதற்காக தமிழக முதல்வருக்கும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளை டிசம்பர் மாதத்தில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைப்பார். 42 மாதங்களில் பணிகளை முடிப்பதற்கு டெண்டரில் கோரப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மக்களின் நீண்டகால கனவான புறவழிச்சாலை திட்டப்பணிகள் டிசம்பரில் தொடங்கிடும். மேலும் மாப்படுகை நீடூர் ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணிகளும் விரைவில் தொடங்கும் என்று தெரிவித்துள்ளார்.
1 அன்று ஒரு அரசாணை வெளியிட்டு 2022 57 கோடி ரூபாய் நிலம் ஆர்ஜிதம் நிலம் கையகப்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து அந்த பணியை தொடர்ந்து கண்காணித்து அந்த பணிகளை துரிதப்படுத்தியதன் காரணமாக கடந்த மார்ச் மாதம் இந்த பணிகள் நிறைவு பெற்று அந்த நில ஆர்ஜித பணிகளில் ஒரு 11 கிலோமீட்டர், அதாவது ஆனைமேலகரத்தில் தொடங்கி திருவழுந்தூர், புழுத்துக்குப்பை, மணக்குடி, மன்னம்பந்தல் வரையில் இருக்கக்கூடிய இந்த 5 ஊராட்சிகள் உட்பட்ட இடங்களிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரையிலான அந்த பணி ஒரு 11 கிலோமீட்டருக்கான பணிகள் முழுமையாக நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்ட நிலையில் அதை அந்த நிலத்திற்கான பணியை முதற்கட்டமாக இதிலேயே 3 ஆண்டு காலம் ஆகிவிட்ட காரணத்தினாலே நான் அரசை தொடர்பு கொண்டு இந்த 11 கிலோமீட்டரை முதற்கட்டமாக செயல்பட கொண்டு வர வேண்டும் என்று அரசை வலியுறுத்தி அதற்கான திட்டத்தை செயல்படுத்துவதற்கு திட்டமிட்டோம். அதன்படி அந்த 11 கிலோமீட்டருக்கான திட்ட மதிப்பீடை ஒரு வரைவு ஏற்பாடை செய்யக்கூடிய தோராய மதிப்பீடை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை RR திட்ட அலுவலர்கள் அந்த பணியை மேற்கொண்டார். இதற்கிடையே பாக்கி இருந்த 4-5 கிலோமீட்டருக்கான அந்த பணியும் துரிதப்படுத்த நேரத்தில் அரசை வலியுறுத்ததில் அது கிட்டத்தட்ட ஜூன் மாதத்திற்குள்ளாகவே அந்த பாக்கி இருக்கக்கூடிய நிலமாக கையகப்படுத்திய நிலையில் இது 2 கட்டமாக உருவாக்கப்பட்டு இந்த பணியை செயல்படுவதற்கு நம்முடைய அரசை தொடர்ந்து வலியுறுத்தினோம். நான் இதை முதற்கட்ட இந்த 11 கிலோமீட்டருக்கு பணியை துவங்கிவிடலாம் என்று எண்ணிய பொழுது நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒரு திட்டம் முழுமையாக சென்றடைய வேண்டும், இன்னும் கொஞ்சம் கால அவகாசத்தில் அதை முழுமைப்படுத்தி விடலாம் என்கின்ற அந்த அனுமதியோடு இப்பொழுது 2 கட்டத்திற்கான அரசாணையை நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழக அரசு கடந்த 7வது மாதத்திலே குறிப்பாக 2/7/2025 ஜிஓ அரசாணை 105 அடிப்படையில் இந்த 2 கட்டங்களுக்கான திட்ட மதிப்பீடையும் செயல்படுத்துவதற்கு அனுமதி தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது ஒரு ஃபைனல் எஸ்டிமேஷன் அடிப்படையில் இந்த திட்டத்திற்கு இந்த 2 கட்டங்களுக்கு, அதாவது 1லிருந்து தொடங்கி 11 கிலோமீட்டர் வரையிலும் 11ல் தொடங்கி 4.4 கிலோமீட்டர் என்ற 2 கட்ட பணிகளும் டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இதை இரண்டுக்கும் சேர்த்து 159 கோடி புள்ளி 43 லட்சம் ரூபாய் 20,000 ரூபாய் என கிட்டத்தட்ட 160 கோடி ரூபாய்க்கு இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதில் இன்னும் ஒரு பணி விடுபட்டிருக்கிறது. அதாவது முதல் 0லேருந்து 1க்கான ஒரு மேம்பாலம், காவிரியில் ஒரு பாலம் போட வேண்டிய அந்த பணி ஒரு 15 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு தற்பொழுது அதற்கான திட்ட ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கும் விரைவில் அரசாணை வரும். ஆகவே அந்த பாலம் சேர்த்தால் கிட்டத்தட்ட 175 கோடி ரூபாயில் இந்த முழுமையான இந்த புறவழிச்சாலை திட்டத்திற்கான நிதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த குறிப்பாக நம்முடைய மாப்படுகை மேம்பாலத்துக்கு பிறகு மேம்பாலம் இறங்கின இடத்துலேருந்து தொடங்கி இந்த முழுமையான சாலை புறவழிச்சாலைக்கான திட்டத்திற்கு 160 கோடி ரூபாயில் அந்த பணி செயல் வடிவம் செய்வதற்கான அனுமதி செய்யப்பட்டு வர டிசம்பரிலே மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்ட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த பணி விரைவாக செயல்படுத்தி இந்த 2 கட்டத்தில் முதற்கட்டத்திற்கு 24 மாதம் அந்த பணி செய்வதற்கான டெண்டர் காலவீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சாலை பணிக்கு 18 மாதம் என அரசு நிர்ணயித்திருக்கிறது. ஆகவே விரைவாக ஒரு நீண்ட கால ஒரு 15 ஆண்டு கால போராட்டத்துக்கு பின்னால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் இந்த பணியை செயல்படுத்துவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். ஆகவே அதை கடந்த முறை போல அது தவறாக நாங்கள் கடைசி நேரத்தில் அது விடுபட்டது போல இருந்துவிடக்கூடாது என்பதையும் நான் தொடர்ந்து வலியுறுத்தி இப்போது முழுமையான ஒரு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. விரைவில் அந்த பணியை தொடங்க இருக்கக்கூடிய இந்த மழை முடிந்தவுடன் அந்த பணி தொடங்கி விரைவில் நம்முடைய புறவழிச்சாலை திட்டம் செயல்படுத்துவதற்கான வந்ததற்கு இந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கும் குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அலுவலர் பெருமக்களுக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இது ஒரு நீண்ட கால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக இதை நான் கருதுகிறேன். ஒரு 15 ஆண்டு கால போராட்டமாக இந்த திட்டம் நிறைவேறுகிறது. என்னுடைய மனநிறைவை தந்திருக்கிறது. ஆகவே இந்த புறவழிச்சாலை திட்டம் நடைமுறைக்கு வந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சி அடைகின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.